தொடர்ந்து பேசுவோம். கண் திருஷ்டியை களைவது போக்குவது எப்படி? கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொன்னது இப்போ நிறைய பேருக்கு ஞாபகம் வந்திருக்கும். காரணம், கல்லால் ஏற்படும் வேதனை தற்காலிகமானதாக இருக்கும். அதன் விளைவுகளின் தன்மையை மனித அறிவால் ஓரளவு கண்டிப்பாக கணிக்க முடியும். ஆனால் கண் திருஷ்டியின் விளைவோ பல ஆண்டுகளுக்கும், ஏன் பல பிறவிகளுக்கும் கூட தொடர்ந்து வந்துடும். ஜாக்கிரதையாக இருக்கும். அதனால் விளைவுகளை மனித அறிவால் கண்டிப்பாக கணித்து சொல்ல முடியாது. மனிதன் தன்னுடைய பூர்வ ஜென்மத்திலே செய்த வினைகளின் இந்த பலனை இந்த பிறவியிலே நோயாகவும் விபத்தாகவும் கடன் தொல்லைகளாகவும் அனுபவித்து வருகின்றான். அதுபோல மனிதர்கள் அனுபவிக்கும் திருஷ்டி துன்பங்களும் அவர்களுக்கு உள்ள பூர்வ ஜென்ம செயல்களின் பலன்களே என்று நினைக்க வேண்டும். இப்படி நோய், அதனால் வரும் துன்பங்கள், கடன் தொல்லைகள் போன்ற துன்பங்களை இறை வழிபாடுகள், தீர்த்த யாத்திரைகள் போன்ற ஆன்மீக சாதனங்களால் கண்டிப்பாக முற்றிலும் தணிக்க முடியாது என்பது உண்மையே. ஆயினும் அந்தந்த துன்பங்களின் விளைவுகளை நிச்சயமாக இறை வழிபாடுகளால் ஓரளவு குறைத்து கொள்ளலாம். மேலும் அந்த ஓரளவு குறைக்கும் போதே முழுமையான பலன் போல உங்களுக்கு இருக்குமே. இப்படி எந்த துன்பத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவையான மன உறுதியை பெற ஆன்மீக சாதனம் முதலில் ஒவ்வொருக்கும் தேவை. திருஷ்டினா என்ன? திருஷ்டி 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 இதுதானே எங்கே பார்த்தாலும் பேச்சு. ஒரு அழகான புத்தம் புதிய கார் ஒன்றை வாங்கிப்பார், அதில் பயணம் செய்கிறார்னு வச்சுக்கோங்களேன். அந்த காரையும் அதில் பயணம் செய்பவரையும் அனைவரும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்ப்பதில்லை. அந்த காரின் சொந்தக்காரருடைய பெற்றோர், மனைவி, குழந்தைகள் இப்படி எல்லோரும் மிகவும் சந்தோஷம் அடையலாம். ஆனால் அவருடைய சகோதர சகோதரிகள் அதே ஆனந்தத்துடன் அந்த புதுக்காரை வரவேற்பார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடாது, எதிர்பார்க்கவும் முடியாது. அவரவருடைய நண்பர்கள், மற்ற உறவினர்கள் அவங்க மனசிலோ பலவித கேள்விகள் உண்டாகிவிடும். கேள்விக்குறி. அவருடைய எதிரிகள் குறிப்பாக தினம் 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 மைல் கணக்கில் நடந்தோ சைக்கிள் போன்ற வாகனங்களோ பயணம் செய்ய வேண்டிய நிலையில் உள்ளவர்கள் அந்த புதுக்காரை பார்க்கும்போது தங்களையும் அறியாமல் ஒரு பொறாமை எண்ணத்தை தங்கள் மனதில் வளர்த்து விடுவார்கள். இப்படி அந்த காரை பார்த்து மகிழ்வோரின் புண்ணிய சக்திகளும் பொறாமை கொள்பவரின் புண்ணிய சக்திகளும் ஒன்றையொன்று எதிர்கொள்ளும் போது இந்த சக்திகளுடன் பொறாமை சக்திகளின் வெளிப்பாடு அதிகம் சேர்ந்து அது ஏற்படுத்தும் பாதிப்பையே நாம் திருஷ்டி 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 என்று அழைக்கின்றோம். இப்படி நல்ல எண்ணங்கள், நல்ல சக்திகள் விளைவுகளுடைய தீய சக்திகள் பொறாமை எண்ணங்களின் தாக்குதல் அதிகரிக்கும் போது அந்த சக்திகளின் தீவிரத்தை பொறுத்து அதுதான் விபத்து, காரின் சில பாகங்கள் பழுது அடைவது, தீப்பிடிப்பது, உயிருக்கு ஆபத்து ஏற்படுவது என்று இப்படி கூட ஏற்படலாம். அழுக்காறு அபாவிகுலி இன்னா சொல் நான்கும் இழுக்காறு என்றது அறம் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அழுக்காறு என்னும் பொறாமை தீ அந்த அறத்தை பாழாக்கிவிடும் என்று வள்ளுவ பெருந்தகை நமக்கு எச்சரிக்கின்றார், சொல்வதில்லை. எனவே எந்த அளவுக்கு புண்ணிய சக்தியை பெருக்கிக் கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு பொறாமை எண்ணங்களிலிருந்தும் அதன் விளைவாக ஏற்படும் திருஷ்டி தோஷங்களிலிருந்தும் நம்மையும் நம் உடைமைகளையும் நாம் காப்பாற்றி கொள்ள முடியும். பொறாமை ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருப்பது என்ன? கண்ணு, அவரவர்கள் கண்கள். எனவே திருஷ்டி ஏற்படும் போது அது எந்த வித காரணத்தால் ஏற்பட்டாலும் கண் திருஷ்டி என்றே வகைப்படுத்துகின்றோம். மனது பக்குவம் அடையாத நிலையில் இருக்கும்போது கண்களால் தூண்டப்பட்டு பொறாமையாக வடிவெடுத்து மற்றவர்களை தாக்கும். இப்படி ஒவ்வொரு எண்ணமும் பொறாமையாக மாறி மற்றவர்களுக்கு துன்பத்தை இழைக்கும் போது எந்த அளவுக்கு அதனால் ஏற்படும் விளைவுகள் கொடியதாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு பொறாமை கொண்டவர்களின் புண்ணிய சக்தியும் கரைந்துவிடும். ஒருத்தர் பார்த்து, ஒருத்தர் பொருளை பார்த்து, ஒருத்தருடைய வாழ்க்கை பார்த்து ஒருத்தர் பொறாமை அடையும் பொழுது அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுங்களா? அவங்கள்ட்ட இருக்கின்ற புண்ணிய சக்தி மிக விரைவாக கரைந்து விடும். அதையும் பார்த்துக்குவோம். அந்த பக்கமும் அட்டாக், இந்த பக்கமும் அட்டாக். இப்படி மனிதர்களை தாக்கும் பொறாமை சக்திகள் அவரவருடைய கண்களும் மூக்கு, காது போன்ற 9 துவாரங்களின் வழியாக உடலில் புகுந்து துன்பத்தை விளைவித்து கொண்டே இருக்கின்றது. அதுதான் உடல் சரியில்லை, மனசு கஷ்டமாக இருக்குது, நடக்க முடியல, முட்டு வலி, தலையை சுத்துது, இப்படி இருக்கும். ஆகவே பொறாமை எண்ணங்களின் தாக்குதல்களிலிருந்து தப்பிக்க ஆசைப்படுபவர்கள், விரும்புபவர்கள் தங்களின் உடலில் உள்ள நவத்வாரங்களை தூய்மைப்படுத்தும் வழிபாடுகளை மேற்கொள்வதால் திருஷ்டி தோஷங்களிலிருந்து நல்ல பாதுகாப்பு பெறலாம். அது என்ன 9 துவார வழிபாடு? 9 சரீரங்களின் தொகுதியே நமது மனுஷ உடல். உடலுக்கு 9 வாசல். இப்படி கோயில் கோபுரங்களில் உள்ள கலசங்கள் மனித உடலில் ஸ்தூல வடிவாகும். ஆகவே நமது கலசங்களை பார்த்தால் நமது ஸ்தூலம், நம்ம கண்ணுக்கு தெரியாத வடிவம் ஆகும். இப்படி 9 கலசங்களுக்கு குறையாமல் உள்ள கோயிலின் கோபுரங்களை தினந்தோறும் யார் ஒருத்தர் குறைந்தது 3 நிமிடங்களாவது தரிசனம் செய்து வழிபடுவதால் நம் சூக்ஷம சரீரங்கள் எல்லாமே தூய்மை பெறுவதுடன் நம் உடலில் உள்ள 9 துவாரங்களும் சீர்பெறும். அப்படி திருஷ்டி துன்பங்களிலிருந்து தீய விளைவுகள் தவிர்க்கப்படும். கண்டிப்பாக திரு ஆனைக்காவல் போன்ற திருத்தலங்களில் மூலமூர்த்தியை நாம் வழிபடும்போது நவசாளரங்கள் வழியாக தரிசனம் செய்து வழிபடுவதால் 9 துவாரங்கள் வழியாக கண் திருஷ்டிகளை அது நம்மை எளிதில் தாக்காத வகையிலே ஒரு பெரும் தற்காப்பு சக்தியை உடனே கொடுத்து அதை நமக்கு காப்பு சக்தியாக பெருக்கி உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும். 9 சாளரங்களுக்கு மேல் உள்ள சிறுகமணி திருச்சேரியிலே சிவஸ்தலம் போன்ற திருக்கோயில்களிலும் இந்த வழிபாடுகளை யார் ஒருத்தர் மேற்கொண்டாலும் திருஷ்டி தோஷத்திற்கு அருமையான பரிகாரமாக இருக்கும். சிறுகமணி திருத்தலத்தின் பெருமைகளை பணிந்தோரை பரிந்து காக்கும் பக்தவசலா என்ற நமது குருவாய் தோன்றி அருளும் குகனே என்ற நமது வெளியீடுகளிலே முன்பு பார்த்திருப்போம். இப்படி மனித உடலிலே நவத்வாரங்களுக்கு அதிபதியாக விளங்கும் தெய்வங்களே ஸ்ரீ விநாயக பெருமானும் ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தியும். உலகிலேயே மிக பெரிய சுயம்பு விநாயக மூர்த்தியான, வெளியில தெரியாது, திருச்சி உச்சி பிள்ளையார் அருளும் மலைக்கோட்டை, அதுதான் விநாயகர் பிள்ளையாருடைய முழு வடிவம். 9 முறைக்கு குறையாமல் அதை சுற்றி வரும்போது, கிரிவலம் வரும்போது குளத்துடன் சேர்ந்து வந்து வணங்குவதால் கண் திருஷ்டி துன்பங்கள் ஃபுல்லாக அறவே விலகிவிடும். கிளம்புங்கள் நாளைக்கு. இப்படி ராமபிரான் கைலை ஈசனை வழிபடுவதற்காக திருக்கையிலிருந்து சிவலிங்க மூர்த்தியை பெற்று வருமாறு ஆஞ்சநேயரை அனுப்பினார். அந்த புராணம் எல்லாருக்கும் தெரியும். அப்போது ஆஞ்சநேய மூர்த்தி கைலையில் எம்பெருமானை லிங்க வடிவிலே பூஜித்து பின்னரே ராமேஸ்வரத்திற்கு அந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்தார். அப்படி ஆஞ்சநேய பிரபு கைலை ஈசனை வழிபடும் சித்திரத்தையோ அல்லது ராமேஸ்வரத்தில் அங்கே ராமேஸ்வரத்திலிருந்து அருளும் ஸ்ரீ விஸ்வநாத லிங்கமூர்த்தியோ தொடர்ந்து வழிபடுவதால் கண் திருஷ்டி கோளாறுகள் கிட்டக்க அண்டாது. இப்படி இதற்கெல்லாம் ஒவ்வொரு விதங்கள் சொல்லிக்கொண்டே வருகிறோம். பொதுவாக ஜாதக ரீதியாக செவ்வாய் கிரகம் ஆட்சி உச்சமாக விளங்குபவர்கள் கண் திருஷ்டி துன்பங்களால் பாதிக்கப்படுவதே இல்லை. முருக பக்தர்களையும் கௌமார உபாசகர்களையும் திருஷ்டி துன்பங்கள் கண்டிப்பாக அண்டாது. ஆகவே குமரன் அருளும் மலைத்தலங்கள் யாவும் கண் திருஷ்டியை நீக்கும் அற்புதமான தலங்கள், மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக திருச்செங்கோடு செங்கோட்டை அருகே திருமலை, குற்றாலம் செங்கோட்டை அருகே திருமலை விசாக நட்சத்திர ஸ்தலம் மற்றும் கோயம்புத்தூர் அருகே அனுவாவி மலை போன்ற ஸ்தலங்கள் மிக மிக சக்தி வாய்ந்த கண் திருஷ்டி அறவே ஒழிய நல்ல காப்பு தலமாக சித்தர்களால் போற்றி சொல்லப்படுகின்றது. திருமண வைபவங்களில் நவதானியங்களை மண் சட்டிகளில் வளர்த்து முளைப்பாரி என்று சொல்வார்கள். முளைப்பாலிகளை வழிபடும் நிகழ்ச்சி ஒன்று இருக்கிறது. புதுமண தம்பதிகள் மேல் அவர்கள் மேல் படியும் கண் திருஷ்டி தோஷங்களை களைவதற்காகவும் தம்பதிகள் நல் சந்ததிகளை பெற்று நல்ல விதமான அந்த வாழ்க்கைக்கு உதவும் இந்த முளைப்பாரி பாலிகை வழிபாடு ஒரு முக்கியமான திருமண வைபவத்தில் கண் திருஷ்டி வராமல் பாதுகாக்கும். ஆகையினாலே திருமணத்திற்கு அன்னைக்கே கரைத்து அன்னைக்கே பாலிகை போடுவது அல்ல, ஒரு வாரத்துக்கு முன்பாக முளைப்பாரி போட்டு வைக்க வேண்டும். திருமணத்தில் வரும் தோஷங்கள் பயங்கரமாக தாக்கி ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் அந்த கணவன் மனைவி இடையே பெரும் துன்பங்களை தரலாம். ஆக இயற்கையாகவே முளைப்பாலிகை வழிபாடு திருஷ்டி வீட்டிலே அடிக்கடி முளைப்பாலிகை வைத்து கொள்ளலாம். கோயிலே வைத்து உங்களுடைய சொந்த கோயிலாக உங்களுடைய காம்பவுண்டுக்குள்ளே உங்கள் வீட்டிலே இருந்தால் அதை சுற்றி வையுங்கள். அதனுடைய பலன்களை சொல்லியே மாளாது, உடனடியாக நல்ல பலன் கொடுக்கும். அது ஓரளவுக்கு வந்ததுடன் அந்த முளைப்பாரிகளை ஓடும் நதியிலே, குளத்தின் தீர்த்தக்கரையிலே, கடலிலே கரைக்க வேண்டும். திருஷ்டி தோஷங்களை உடனே நீக்கும். ஆகவே மண் சட்டிகளில் முளைப்பாலிகளை வளர்த்து திருச்சி சமயபுரம் அருகே உள்ள ஸ்ரீ போஜேஸ்வரர் ஆலயத்திலும் கண்ணாயிரம், செந்தாமரை கண்ணன், கண்ணாத்தாள் போன்ற கண் பெயருடைய தெய்வங்கள் குடிகொண்டு அருளும் ஸ்தலங்களிலும் அதை சமர்ப்பித்து வழிபடுவதால் கண் திருஷ்டி தோஷங்கள் கிட்டக்க அண்டாமல் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த முளைப்பாலிகளை கன்றுடன் கூடிய பசுக்களுக்கு உண்ண வழங்குவது அற்புதமான பரிகாரமாகும். குழந்தைகளை பாதிக்கும் திருஷ்டி தோஷங்களை அகற்றும் வழிகள் இதுக்குள்ளேயே சொல்லியிருக்காங்க. பெரியவர்களை விட குழந்தைகளையே திருஷ்டி தோஷங்கள் உடனே அதிகமாக பாதிக்கும் வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலான குழந்தைகள் சுறுசுறுப்பாக அங்கும் இங்கும் ஓடி விளையாடி அப்படி இருப்பதால் அதை பார்க்கின்ற வயதானோருக்கும் உடல் நலம் கொண்டவருக்கும் அவர்களையே அறியாமல் ஒரு பொறாமை எண்ணம் வந்துவிடும். நம்ம வயசாகிட்டே, நம்ம 70 வயசாகிட்டே அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு வரும் இப்படி இருக்கு பாரு, துரு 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 துருன்னு இருக்குன்னு நினைப்பாங்க. அவ்வளோதான் அந்த குழந்தை. அந்த திருஷ்டி தோஷங்களாக உடனே தாக்கும் அந்த குழந்தை. இதன் காரணமாக முன்பின் தெரியாதவர்கள்ட்ட குழந்தைகளை தரக்கூடாது என்பதில் நம் முன்னோர்கள் மிக மிக கவனமாக இருந்தார்கள். ஆனால் தற்காலத்திலே தம்பதியர் இருவரும் வேலைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருப்பதால் குழந்தைகளை காப்பகத்தில் விடும் ஒரு முறை வெகுவாக வளர்ந்துவிட்டது. பெற்றோர்களை தவிர மற்றவர்கள் கையால் குழந்தைகளை உணவு ஊட்டுவதால் அவர்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியம் கண்டிப்பாக நிச்சயம் பாதிக்கும். ஆகவே குழந்தைகளே பாசம் என்றால் என்ன என்பதே தெரியாமல் தான் தோன்றித்தனமாக வளர்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பிவிடும் சூழ்நிலை அதனால் உருவாகிவிடும். அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. இப்படி ஏற்பட்டதுதான் தன்னுடைய முதியோர் இல்லம். குழந்தைகளை காப்பகத்திற்கு அனுப்பும் பெற்றோர்கள் இனியாவது நன்றாக ஆத்ம விசாரம் செய்து உரிய முறையிலே செயல்பட்டால் அதற்கு நல்ல நிவர்த்தி கிடைக்கும். கலியுக நியதியாக குழந்தைகள் 3 அல்லது 5 வயது வரை தெய்வீகத்தன்மையுடன் பிரகாசிப்பதால் விளங்குவதால் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் நிகழ்ச்சிகள், தங்கள் பெற்றோர்களுக்கு வரப்போகும் துன்பங்கள் போன்றவற்றை குழந்தைகளுக்கு முன்கூட்டியே தெய்வ அருளால் தெரிய வரும். ஆகவே முடிந்த வரையில் தங்கள் பெற்றோர்களுக்கு வர இருக்கும் துன்பங்களை அந்த குழந்தைகளே ஏற்று அனுபவிக்கின்றன. இது யாருக்கு தெரியும்? பெரும்பாலான குழந்தைகள் அடிக்கடி நோய்வாய்ப்படுவதுடன் அதனுடைய உண்மை காரணம் இதுதான். இதை அறிந்தால்தான் குழந்தைகளை தேவையில்லாமல் திட்டுவதோ அடிப்பதோ கடும் சொற்களால் நாயே பாவி அப்படின்னு நிந்திப்பதோ எப்படிப்பட்ட தவறான செயல் என்பதை கண்டிப்பாக பெற்றோர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். குழந்தைகள் வீட்டில் இருக்கும்போது வெளியிடங்களுக்கு அவர்களை கூட்டி செல்லும் போதும் குழந்தைகளின் கன்னத்தில் கட்டாயம் ஒரு திருஷ்டி பொட்டாவது வைத்திருக்க வேண்டும். குழந்தைகள் திருஷ்டி பொட்டு இல்லாமல் ஒரு நிமிடம் கூட இருக்கக்கூடாது. இது பெற்றோர்களின் முக்கியமான தலையாய கடமை. குழந்தைகளுக்கு திருஷ்டி பொட்டு இடுவதற்கு உகந்த திருஷ்டிக்கண் மையை பெற்றோர்கள் வீட்டிலேயே தயாரித்துக் கொள்வது மிக மிக நல்லது. இந்த திருஷ்டிக்கண் மையை குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவர்களின் திருஷ்டி நிவாரணம், கண் பாதுகாப்பு, தெய்வமூர்த்திகளை அலங்கரித்தல் என பலவற்றிற்கும் பயன்படுத்தி பலன் பெறலாம். குழந்தைகளை ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொருத்த வேலைக்காரங்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போய்ட்டு சம்பாதிச்சு வந்து குழந்தைக்கு நோய், அதனால் வரும் பாவங்கள் சாபங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. தொடர்ந்து பார்ப்போம். கண் திருஷ்டி களையும் பல வழிகளில் இன்னும் சில வழிகளை பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல.